Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகாநதி சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, விஜய் குமரன் ரெண்டு பேரும் வந்து நடந்து போயிட்டு பே பேசிட்டு நடந்து போயிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா குமரன் வந்து கொஞ்சம் சோகமாக என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் அங்கே போன ஆடிஷனில், அதாவது கதாநாயகன் தேர்வுக்கு சுற்றுல ஒவ்வொரு சுற்றுலையும் நடக்குது. அந்த சுற்றுல பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கே போகிற வரைக்கும் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த போனதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு நான் இந்த காம்படிஷனில் வின் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் புலம்பிட்டு வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் பார்த்தோன்னே நம்மளால செம ஹாப்பி ஆகிட்டாரு. என்ன அப்படின்னா, இவர் வந்து கதாநாயகன் சுற்றுக்கு அடுத்த லெவல் போகிறதுக்காக, அடுத்த சுற்றுக்காக இவர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே மொதல் சுற்றில் ஹீரோ ஆகிறதுக்கான பாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜயும் பார்த்து விஜயும் பார்த்தீங்கன்னா ஓகே சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹாப்பியாக வந்து ஹாப்பி மூமெண்ட்டை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. நம்மளால உடனே பார்த்தீங்கன்னா கப்பு முக்கியம் பிகிலு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குமரன் கிட்ட விஜய் வந்து கொஞ்சம் ஃபன்னாக இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஓகே பிரதர், கண்டிப்பாக வந்து நான் அடுத்த சுற்றுலா ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. இதில் வின் பண்ணி கதாநாயகனாக மாறி ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா இந்த லைஃபு, இல்லை மறுபடியும் டிப்ரெஷனில் போகுமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends, thank you.